Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா அருளிய காலுக்கு கீழுள்ள மூலிகையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பெரியவா மேல் பக்தி கொண்ட குடும்பம் ஒன்று வீட்டில் வறுமை தலைவிரித்தாடிய நிலையில் சில பெரியவர்கள் சொன்னதால் குடும்பத் தலைவி குத்துவிளக்கில் சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதியை ஆவாகனம் பண்ணி தினம் பூஜை செய்து வந்தாள். ஒரு நாள் ஒரு முதியவர் வந்து அவர்கள் வீட்டு முன்னால் வந்து நின்றபோது அந்த அம்மா தன்னிடம் இருந்த சில்லறை காசுகளை கொடுத்தார். அவர் அவர்களை மேலும் கீழும் பார்த்துவிட்டு, குத்துவிளக்கு பூஜையெல்லாம் உபயோகப்படாது, உங்கள் காலுக்கு கீழே இருக்கிற மூலிகை உங்களுக்கு தெரியலையே என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அந்த அம்மா அதிர்ந்து போனாள். தான் செய்யும் குத்துவிளக்கு பூஜை இவருக்கு எப்படி தெரிந்தது? காலுக்கு கீழ் மூலிகையா? அந்த முதியவர் ஏதோ இவர்களிடம் மட்டும் பேச வந்தது போல் வேறு எந்த வீட்டிலும் எதையும் கேட்காமல் போய்விட்டார். ஒன்றும் புரியாமல் அந்த அம்மாள் பெரியவாளிடம் வந்தாள். வீட்டில் ரொம்ப கஷ்டம். குத்து விளக்கில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதியை ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணினேன் பெரியவா. ரெண்டு நாள் முன்னாடி ஒரு முதியவர் யாசகம் கேட்டு வந்தார். குத்துவிளக்கு பூஜையெல்லாம் உபயோகப்படாது, உன்னோட காலுக்கு கீழே இருக்கிற மூலிகை உன் கண்ணுக்கு தெரியவில்லையே அப்படின்னு சொன்னார் பெரியவா. எனக்கு அதனோட அர்த்தம் தெரியவில்லை, பெரியவா தான் வழிகாட்டணும் என்று கேட்டாள். உங்க வீட்டில் கருந்துளசி இருக்கா என்று பெரியவா கேட்டார். இல்லை பெரியவா, துளசி வைத்தாலே பட்டு போய்விடுகிறது. அதுதான் அவன் சொன்ன மூலிகை. கருந்துளசி வச்சு பூஜை பண்ணு என்றார் பெரியவா. வீடு திரும்பியவர் கருந்துளசி பூஜை பண்ண தொடங்கினார். கருந்துளசி இப்போது கப்பம் கிளையுமாக சின்ன ஆலமரம் மாதிரி வளர ஆரம்பித்தது. அது வளர வளர அவர்களுடைய துன்பமும் குறைய ஆரம்பித்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.